அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்கிட்ட பேசி என்ன பண்ண போற?
சார் ஆனால் நிஜமாலுமே நான் சொன்னது தான் உண்மைன்னு நீங்கள் நிரூபிக்கிறீங்கல்ல?
எது?
நான் பழகுற யாருமே என் கூட இருக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை.
சரி சரி, நான் அப்படி உன்னை நான் வந்து கட் பண்ணேங்கும்போது உன் மேலே கோவத்தில் தான் நான் கட் பண்ணேன். உன்னை பிடிக்கலன்னு பண்ணல, எனக்காக.
இல்லைங்க சார், இருங்க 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 நான் சொல்லுவேன்.
ம்
நிஜமாலுமே அதுதான் என்னோட ராசியும் அதுதான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது.
சரி, நான் உன்னை எதுவுமே கேட்கல, போதுமா? அப்படி நினைக்காத தயவு செஞ்சு. நீ எனக்கு வேணாம், ஓகேவா? எப்போதும் போல பேசு. நான் அப்படி நினைக்கல. நான் எனக்கு தான் துரதிர்ஷ்டம் நான் நினச்சிக்கிறேன். நான் அப்படி நினைக்கல. ஏதாவது உன் மனசு புண் பண்ணி பண்ணி சொல்லியிருந்தேன்னா சாரி.
அப்படிலாம் இல்லைங்க சார், நீங்கள் திடீர்னு கோவப்பட்டுட்டீங்க.
நான் கோவப்படல, உன்னை எனக்கு பிடிக்கும், அதனால நான் உன்கிட்ட மட்டும்தான் நான் கேட்க முடியும். உனக்கு எனக்கு சண்டைனா வேறவங்க வந்து என்கிட்ட புஷ்மொழி பேசல பேச வைங்க அப்படின்னு கேட்க முடியாது. நீ சொன்ன மாதிரி எல்லாமே இங்கே நல்லவளுங்க கிடையாது, எல்லாமே ஒரு வித்தியாசமான ஆட்கள். அது நான் இப்போ கவனிச்சுப்பேன். நீ சொன்ன மாதிரி நானும் பொறுமையாக இருந்தோம். நீ சொன்னதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களும் அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் சுய தேவைக்காக பழகுறவங்க தான். எல்லாருமே ஒரு வேலை வந்து செய்ய மாட்டாங்க. எழுதி கொடுக்குறது போகிறது வருது எல்லாத்தையும். இன்றைக்கே நான் எனக்கு ஒரு நாள் தான் லீவு, நான் ஏன் வந்து இங்கே வந்து அலையிறேன்? பரவாயில்ல, நீ பரவாயில்ல, நீ ஆடி பொண்ணு அங்கே பரவாயில்ல.
சார் நீங்கள் நிப்பாட்டிட்டாச்சும் பேசுங்க, ஒன்றுமே புரியல.
இந்தா அந்த உள்ளே போய் நான் உள்ளே போய் நீ எனக்கு அதை மட்டும் சொல்லு, என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்.
எனக்கு கூட அந்த எல்லா விஷயங்களும் எனக்கு உன்கிட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியலை.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலங்க சார்.
ஆ,
எல்லா விஷயம்னா புரியலை
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி ஹக் பண்ணலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே?
சார். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
யார் உன் தம்பி ஃபோன் பண்ண சொல்லு, உன் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதா?
ஆமாங்க சார்.
ஆ சரி சொல்லு.
ஓகேவா சார்?
சரி. ம்
வீட்டுக்கு போகிறீங்களா
ஆமாம், அதான் உன்னை அனுமதியெல்லாம் தொடக்கூடாது, உன்னை கட்டி பிடிக்கக்கூடாது, மத்தவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் அப்புறம் நான் எதுக்கு உனக்கு சொல்லு.
சார்? இது யார் நம்பரு?
இங்கே நம்ம இதுக்கு எனக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க படித்தாங்க, அவங்க அட்டஸ்டட் வாங்க வந்தாங்க.
ஆ
அவங்கள்ட்ட போய் கொடுத்துடலான்னு தான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமாக அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஒர்க் முடிஞ்சு போச்சு, கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ
அப்புறம் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க, அவங்க கிளம்புறாங்க. சரி அவங்கள்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் கொடுத்துட்டு வேறு நம்பர்லேருந்து வேணா கூப்பிட்றேன்.
ம் ஆ
சரி நீ சொல்லு, என் கூட இருக்க மாட்டியா?
இருப்பேங்க சார்.
இருக்கலாம்ல.
ஆ
சார்.
அந்த டூ என் நம்பருக்கு 2848 கூப்பிடாத. ஆ வேறு எங்கே நான் கூப்பிட்றேன்.
ஆ ஆ.
ஆ
ஆனால் எத்தனை மணிக்கு கூப்பிடுவீங்க?
இதான் இப்போ நான் கூப்பிட்றேன், உடனே கூப்பிட்றேன்.
ஆ.
ஆ ஆ இப்போ கூப்பிட்றேன் இருப்பா.
புரியலைங்க சார்.
ஏன் இப்படி கேட்ட?
என்னங்க சார்?
ஏமாத்திடுவேனே எப்படின்னு.
சார் நான் ஆக்சுவலாக பொதுவாகவே நான் அன்பு வச்சுருக்கவங்கள யாருமே என் கூட இருக்க மாட்டாங்க.
ஆமாம் அப்படி சொல்லி அதுதான் இந்த பிள்ளைய பார்த்தேனே, இந்த பிள்ளை உனக்கு துரோகம் பண்ணவும் போட்டு எனக்கே கோவம் வந்துச்சு தான். சரி விடு, அது கடந்து போனதை வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது.
அதனால தான்.
அதை விடு. நீ என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேங்க சார்.
எல்லா வகையிலும் என் கூட இருக்கணும், சரியா?
Okay sir.
யாருக்காகவும் என்ன பண்ணக்கூடாது,
மாற
மாறக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. எதா இருந்தாலும் செபனாக இருக்கணும். யார்கிட்டையுமே எதுவுமே நீ நம்ம உறவு சொல்லவே கூடாது, சரியா? அது ஒன்று மட்டும் நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு போதும், வேறு எதுவும் வேணாம்.
என்னங்க சார்?
இல்லை அதை மட்டும் யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கணும்னு.
Okay sir.
ம்
வீட்டுக்கு போகிறீங்களா சார்?
இல்லை வெளியே சாப்பிடல, காலையில் வந்து நேரமாக வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தேன்.
ஆ.
அதனால் சதீஷ் குமார் தான், சதீஷ் நம்பர் போடுறான் அவனை. நான் சதீஷ் வரவே இல்லை, அவன் மட்டும்தான் இப்போ கடைசி வரைக்கும் இருப்பான். அதனால் அவன் நம்பரை வாங்கிட்டு நான் பேச வெளியே வந்தேன்.
இப்போ நீங்கள் யார் ஃபோனில் சார் இருந்து பேசுகிறீங்க?
அவன் பேர் கருப்பாக இருப்பான், சதீஷ், பொன்னாங்கண்ணி படிக்கிற பையன்
சார் இல்லை, இது யார் நம்பருன்னு கேட்டேன்.
சதீஷு. நம்ம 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 தமிழ் டிபார்ட்மெண்ட் சதீஷு.
எனக்கு தெரியாதே.
தெரியாது, அவன் தெரியாது. அவன் அவன் ஒரு வகையில் சொந்தக்கார பையன் அவன்.
ம்.
தமிழ் அவனை நான் தான் சேர்த்து விட்டேன் அவனை. சொல்லு,
சொல்லுங்கள் சார்.
நீ தான் சொல்லணும்.
நீங்கள் தான் சொல்லணும்
எங்கே ஏமாத்திடுவான்னு சொன்ன? எதை வச்சு சொன்ன?
சார். அது எனக்கு தோணுச்சு, அதனால சொன்னேன். என்னங்க சார்? ஹலோ. ஒன்றுமே கேட்கல.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பேசுவேன், பதில் சொல்லணும்னு சொன்னேன்ல.
அதாங்க சார், என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களே சொல்லுங்கள்.
ஆ
நீங்களே சொல்லுங்கள்
என்ன சொல்றது? எது சொன்னாலும் நடக்க மாட்டேங்குது. உனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஒத்து வர மாட்டேங்குதோ, எனக்கு நான் எது சொன்னாலும் நடக்க மாட்டேங்குது.
சார். ஒன்றுமே சரியாக கேட்க மாட்டேங்குது.
இல்லை, நீ எப்படி சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு நினைக்குதோ? ஹலோ,
ஹலோ.
கேக்குதா?
ஆ கேட்குது, சொல்லுங்கள்.
உனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் நிலைக்க மாட்டேங்குதோ அது மாதிரி எனக்கு வந்து இது நிலைக்க மாட்டேங்குது.
உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளோதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாம பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம் அங்கேருந்து இங்கே வந்து இவளுங்கெல்லாம் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு கோச்சிட்டு பயந்துட்டு பயந்துட்டு போகிற. சொல்லு.
இல்லைங்க சார், பிடிக்கலன்னா
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். நீ இருந்தாண்டா நீ என் மனசு புண்படக்கூடாது, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கிற, அவ்வளோதான்.
ஆஹா இல்லை,
ம்
பிடிக்கும் சார்.
சொல்லு.
சார் நான் பிடிக்கலன்னா ஏங்க சார் உங்ககிட்ட நான் பேசணும்?
இல்லை அது புரியுதுடா. ஆரம்பத்துலேருந்து நட்பு அது வேற. நீ என் மேலே மட்டும்தான் கரெக்டாக அது ஒரு நம்பிக்கை வச்சு அது பேசுன, அது வேற விஷயம். இது நம்ம ரெண்டு குள்ள இருக்கு. இது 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 வந்து பர்சனல் விஷயம். அதனால இதுக்கு என்ன இது இருக்குன்னு நான் கேட்குறேன், அவ்வளோதான்.
இதுக்கு என்ன இருக்குன்னா புரியல.
திங்கக்கிழமை நான் அங்கே தான்ல இருப்பேன். நீ இப்போ வந்தீன்னா கூட நான் இங்கே தான் இருப்பேன் 5 மணி வரைக்கும். இல்லை திங்கக்கிழமை அங்கே 5 மணி வரைக்கும், நான் சொல்கிறத கேளு, 5 மணி வரைக்கும் அங்கே தான் இருப்பேன்.
ஆ ம்
டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து யார் இருக்க வேணாம்னு சொல்லி சிஎல்பி எல்லாத்தையும் போக சொல்லிவிட்டு நான் திரும்ப 2:30 மணிக்கு மேலே சிஎல்பிலேருந்து டிபார்ட்மெண்ட் வந்துடுவேன்.
ஆ
சரியா? நீ ஒரு வேளை உன்னை யார் கேட்டாலும் ஹாஸ்டலில் வந்து ஒரு அக்கா வரேன்னு சொன்னாங்க, அவங்க கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இரு. நான் கரெக்டாக உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சார் எனக்கு பயமாக, எனக்கு தனியாலாம் என்னால் இருக்க முடியாது.
இல்லைடா, 2:30 மணிக்கு மேலே அவங்க போயிடுவாங்கடா, நான் மட்டும்தான் அங்கே இருப்பேன். அப்போ நீ வந்து பேசு, சரியா?
எனக்கு பயமாக இருக்கு
சரி வேணாம், நான் ஃபோன்லேயே உனக்கு நான் பேசுகிறேன். நீ வீட்டுக்கு போ, நான் ஃபோனில் பேசுகிறேன், சரியா?
சார். ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இல்லைப்பா, நான் ஒன்றும் சொல்ல, நீ வீட்டுக்கு ஊருக்கு நீ இங்கே நீ இருக்க வேணாம், போ, நான் பேசிக்கலாம்னு சொன்னேன்.
ஆ okay sir. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இப்போ காலேஜுக்கு மறுபடியும் சார்ஜ் போட்டுட்டு எடுத்து போயிட்டு இருக்கேன்.
அதனால தான் ஒன்றுமே புரியவே இல்லை
சாப்பிட்டேன் தயிர் சாதம். இல்லை இல்லை, அங்கே போயிட்டு ஃப்ரீ ஆகிடுவேன், அங்கே போயிட்டு கூப்பிட்றேன். அப்போ உனக்கு வந்து என் கூட அங்கே காலேஜில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு பிடிக்கல, நீ போகிற.
சார். சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் போயிட்டு கால் பண்ணுறீங்களா?
ம் ஏன்
ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது
நீ எனக்கு பதில் சொல்ல, அப்போ தான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்.
சொல்லு. 1 2
சார்
3 சொல்லிட்டேன்னா நான் கேட்கவே மாட்டேன்.
இதை தவிர வேறு எது சொன்னாலும் கேட்குறேன். ஹலோ
ஒன்றும் இல்லை.
சார்.
வச்சு.
என்னங்க சார்?
புரியல.
சார்
ஆ சொல்லுப்பா.
எதுக்குன்னு
எதுக்குன்னா
இல்லை, எதுக்கு நான்
புரியலடா, நீ என்ன சொல்றதுனே புரியல. நீ அதான் அப்பா இல்லைல்ல, சத்தமாக தான் பேசேன்.
உங்கள் கூட நான் எதுக்கு சார் இருக்கணும்னு?
ஓ சரி, வேணாம் விடு.
சார் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கட்டா?
ஆ ஆ கேளு கண்ணு.
ஆக்சுவலாக எத்தனையோ நிறையா பொண்ணுங்க இருக்காங்கல்ல சார், ஏன் சார் என்னை மட்டும் பார்த்தீங்க?
ம். இல்லை, அது எப்படி சொல்கிறது, ஒரு மரியாதையா. அப்போ ஒரு அது என்ன சொல்கிறது, என்னை பேசும்போது கூட ஒரு மரியாதையாக தான் பேசுவேன். அப்போ வந்து உனக்கு சர்டிஃபிகேட்டில் பேர் வந்து அழிச்சு எழுதிட்டா நான் ஃபோன் பண்ணி உங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட நான் தான் பேசினேன். உன்னை சேர்த்த வேணாம்னு இங்கே சொல்லிட்டாங்க இங்கே இருக்கவங்கலாம், வேணாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. உடனே நான் ஃபோன் பண்ணி அந்த ஹெச்எம்கிட்ட வந்து நான் பேசினேன். ஏன்னா எனக்கு
அது சொல்லியிருக்காங்க சார், மேம் சொன்னாங்க.
யார்
எங்கள் மேம் ஹெச்எம் மேம் சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ஆ,
என்ன சொன்னாங்க?
உங்கள் சார் ஃபோன் அடித்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க
ஆ யாருமே அதை பண்ணல. உடனே நான் கேட்டுட்டு நான் ரிசீவ் பண்ணிட்டேன். அந்த பொண்ணு குட் கேரக்டர் தான், பாவம் நல்லா படிக்குன்னு சொல்லி நான் கேட்டது வேணால் தப்பாக இருக்கும்ல, கோச்சிக்காத. ஆனால் உன்னை எனக்கு பிடிக்கும். அது என்னமோ தெரியல, உன் மேலே அன்புன்னு வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம், உனக்கு பிடிக்கும். நீ என் கூட இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. நீ நல்லா இருந்தீன்னா போதும். நீ நல்ல நல்ல பிள்ளை. அடுத்தவங்க வந்து மனசை புண்படக்கூடாதுங்கிற விஷயத்துல கவனமாக செலுத்துற. இப்போ நான் கேட்டது தப்பு தான், என்னமோ தோணுச்சு, அவ்வளோதான். உனக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட நீ சொல்லு. இது உனக்கும் எனக்குள்ள இருக்க பிரச்சனை, இதில் யாருமே நடுவில் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அடிச்சுக்கிட்டாலும் சண்டை போட்டுக்கிட்டாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீ எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பு, பேச்சுவார்த்தை, ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமேங்கிறது நம்மளுக்குள்ள ரொம்ப ஆழமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு விருப்பம்னா நீ சொல்லு, அவ்வளோதான். ஆ
சார்.
ஆ சொல்லுப்பா.
என்ன சொல்கிறதுனே தெரியல
விருப்பமா விருப்பம் இல்லையான்னு சொல்லு, அவ்வளோதான். உனக்கு நான் கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் தரேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாத, சார்ஜ் போட்டுட்டு நான் காலேஜுக்கு போயிட்டு என் நம்பருக்கும் ஃபோன் பண்ணாத. கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ என்ன சொன்னாலும் சரி, என்கிட்ட பேசாமல் போனால் கூட தப்பு இல்லை. ஆனால் எதா இருந்தாலுமே எனக்கு சொல்லு. நானும் உனக்கு தொந்தரவு பண்ணி பேசுகிறேன். நீ சும்மா தானே இப்போ நான் தானே உனக்கு ஃபோன் பண்ணேன். இதை பேசணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். ஆக்சுவலாக உன்னை வர சொல்லணும்னு நினச்சேன். வர சொல்லி உனக்கு மட்டும் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சேன். நீ அங்கேருந்து வர முடியாதவங்க நான் வந்துட்டேன்.
ஹலோ
சொல்லுங்கள் சார்.
புஷ்பவல்லி, உனக்கு பிடிக்கல தானே என்னைய?
இல்லை, அப்படிலாம் எதுவும்
நீ என் கூட இருக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிறேன்.
இல்லைங்க சார். அதெல்லாம் இல்லை,
சொல்லுப்ல,
அதெல்லாம் இல்லை.
இருப்பியா இருக்க மாட்டியா? எனக்கு அதை மட்டும் சொல்லு.
அது நீங்களே சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது நீ எப்படின்னா யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைப்ப. அதனால உன் மனசை நான் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் எதுவுமே சொல்லலை. அதுக்காக உன் உடம்புக்காக பழகுறேன்னு நீ நினைக்காத. உன்னை பிடிக்கும், அவ்வளோதான். அது உன்னை வம்பிழுக்கிறது அதெல்லாம் நீ ஒரு மாதிரி இது பண்ணி சிரிப்ப, திடீர்னு ஒரு மாதிரி நீ கை கட்டி நிற்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கை கட்டி நிற்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி நீ பேசுவ, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வந்த புதுசுலேயே நீ ஜாயின் பண்ண நிற்கும் போது ஒரு மாதிரி நின்னியா, ஏய் என்ன பாப்பா இப்படி நிற்கிறேன்னு நான் தான் முதல்ல கேட்டேன் உன்னைய. அதுக்கப்புறம் உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேனா, அதனால என் கூட படித்தவங்களாம் இந்த மாதிரி இருப்பாங்க, நல்லா பேசுவேன், எல்லாமே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து ஊட்டிவிடுவாங்க, எல்லாமே இருக்கும். அது உன்கிட்ட அதை பார்த்தேன், எதிர்பார்த்தேன். அது எப்படி சொல்கிறது, அன்பான என்ன சொல்கிறது புஷ்பவல்லி, நான் பேசுகிறது மிகையாக இருக்கும். உனக்கு எனக்கு உனக்கு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடு, உனக்கு நான் கண்டிப்பாக சார்ஜ் போட்டு பேசுகிறேன். ஏன்னா அவனுக்கு சார்ஜ் நான் அதை வச்சு தான் ஃபில் பண்ணுவேன் எல்லாமே.
ஓகேங்க.
உமிஸ் நம்பரு நான் பண்ணுறேன். ஆனால் சொல்ல கடைசியாக சொல்லிட்டு இப்போ என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
அது நீங்களே சொல்லுங்கள்
நீ சொல்லு, இருப்பியா இருக்க மாட்டியா?
சார். அது நீங்கள் என்கிட்ட உண்மையை சொன்னால்
என்னன்னு சொல்லுடா.
சார். ஆக்சுவலாக உங்கள் ஒய்ஃப் இல்லை, நான் அதை இழுக்கல
சரி விட்டுரு. நான் இல்லை வேணாம் விடு, நான் உனக்கு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்ணுறேன்.
சார். இருங்க, நான்
அதில் வந்து நம்ம இப்போ எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரியா?
Okay sir.
ஆ இல்லை நீ சொல்லுப்பா, நீ என்னன்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
என்ன சார் சொல்லணும்?
எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். எதாக இருந்தாலும் இப்போ சொல்லு, முடியும் முடியாதுங்கிறது.
சார்.
ஆ
ம். நிறையா பொண்ணுங்க இருக்காங்க தானே சார். ஏங்க சார் நீங்கள் என்னை மட்டும் ஏங்க சார் பண்ணுறீங்க?
ஆமாம், அது தெரிஞ்சால் உங்களை சொல்ல மாட்டேனுங்களா நான்?
எப்படியா இருந்தாலும் அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல.
ம் அம்மா நீங்கள் போயிட்டு இருங்க, நான் பின்னாடி வரேங்கம்மா.
காரணம் சொல்லுங்கள்.
ம் நாம் வந்தால் அங்கே வாட்ச்மேன் கேட்பான், சாரை பார்க்க வந்தாங்க ஏதாவது சொல்லுவாங்க.
சரி.
நான் இங்கே போங்க, நான் வரேங்க வரேன். பண்ணிட்டேன். ஆ ஹலோ, இங்கே ஏன் பிரியா? ஆ மூஞ்சி முதல்ல ஃபீல் பண்ணாத. எனக்கு அந்த அம்மா அவங்க டேட் ஆஃப் பர்த்து எப்போ பிறந்தா என்ன அதை மட்டும் கொடுங்க, நான் கணிச்சு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை கூட சொல்கிறேன்.
அதான் மனப்பாடமே வச்சுருக்கா, சொல்லிடுவா எல்லாமே.
கஷ்டம் வாங்கக்கூடாதும்மா.
சரி
நான் திங்க் நான் ஃபோன் பண்ணி பண்ணாத, நானே ஃபோன் பண்ணி கேட்டு நான் கணிச்சு கொண்டு வரேன் பாருங்க, கரெக்டாக இருக்கும்.
சரி.
நான் கணிச்சேன்னா கரெக்டாக இருக்கும், நீங்கள் பயப்படவே வேணாம். நான் ஜாதகம் நல்லா எழுதுவேன் தெரியுங்களா?
இதுதான் நேற்றுக்கே சொன்னீங்க.
சொன்னேன், இவ்வளோ நாள் தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன் போங்க.
சரி
தயவு செஞ்சு ரொம்ப அழாதீங்க. நான் இன்னொரு நாள் உட்காந்து உங்கள்கிட்ட பொறுமையாகவே நான் எல்லாத்தையுமே கேட்குறேன்.
சரி.
தயவு செஞ்சு எல்லாத்தையுமே சொல்லாதீங்க. ஆ ஆனால் இப்பயும் சொல்கிறேன், உங்கள் தப்பு சொல்ல, உங்கள் மயம் பயங்கர விவரம், பயங்கர விவரம்.
நான் விவரம் தான் விவரம் தான்.
நான் நேற்றே பார்த்துட்டேன். இது ஏமாளி சொல்லுது, எனக்கு வேணாம் எங்கள் அண்ணிக்கு வாங்கி கொடுங்க முதல்ல.
அது வந்து பார்க்க போகணும், சாரை பார்க்க
ஏன்
என்கிட்ட இத்தனை நாளாக சொல்லலை. அந்த மகன்கிட்ட சொல்லி அப்புறம் வந்து மகன் வந்து அம்மா வந்து மகன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி சார் வர சொல்லியிருக்கிறாங்க பிரியா மூலியமாக.
நான் பிரியாவை தான் வர சொன்னேன், அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னேன் நான்.
ம். பிரியா வர சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி சார் நான் பார்க்க போகிறேன் வா, நீயும் உன் பொண்டாட்டியும் இங்கே வந்து அதனால தான் நான் கூப்பிட்டேன். ம்.
சரி போங்க. ம் ம் சரி போயிட்டு வாங்க பிரியா, வந்துடுறேன் பிரியா.
கேட் திறந்து.
அதான் அவர் திறந்து வந்துருப்பாங்க. ஆ ஹலோ சொல்லுடா.
சொல்லுங்கள் சார்.
ஆ ஆ நீங்கள் போங்க, வந்துடுறேம்மா.
சரி வாங்க.
ஃபோன் பண்ணிச்சா கலைவாணி உனக்கு?
கலைவாணியா?
ஐயோ நீங்கள் வேறு, அது சின்ன சாக்கிட்ட கேட்டேன். ஆ கலைவாணி ஃபோன் பண்ணிச்சா? நான் வரேன், அங்கே வருவேன். இந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். இப்போ லேடிஸ் நம்பர் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களோட பாஸ்வேர்டு சொல்லிட்டு கொடுத்துடணும்டா. என் ஃபோன்லாம் ஏன் தேவையில்லாம சொல்லிட்டு. ஹலோ ஆ கிரியேட் ஆ வெளியே வெயிட் பண்ணுங்க வரேன். ஹலோ
சொல்லுங்கள் சார்.
ம் அதை கொடுத்து முதல்ல முடிக்க சொல்லு கலைவாணி. என்ன கீழே வந்து சர்ச் நம்பரில் வரல அப்படின்னு சொன்னிச்சு. ஹலோ
சொல்லுங்கள் சார்.
ஆ எங்கே இருக்கீங்க?
வீட்டில்.
அது என்னமோ தெரியலப்பா, நான் பிடிக்கும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் என்ன அதை பற்றி பேசல. எனக்கு பதில் சொல்ல தெரியல உண்மை அந்த இடத்துல. நீ எனக்கு முக்கியம் நினைக்கிறேன், அப்புறம் உன்னோட விருப்பம் தான். அதுக்குன்னு ஒன்று பேசாமலாம் இருக்க மாட்டேன், சண்டைலாம் போட மாட்டேன்.
ம் ஹலோ.
ஹலோ சொல்லுங்க.
சரி, ஒன்றும் இல்லை விடு, நான் பேசல விடு. ஹலோ.
சார் நான் லைன்ல தான் இருக்கேன்.
சொல்லுமா, எதுவுமே நான் சொல்லல, போதுமா, சந்தோஷமா இரு விடு.
ஆஹா இல்லை.
ம்
என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல.
சொல்லுப்பா. சரி, ஒன்றும் சொல்ல வேணாம் விடு, நீ ஃப்ரீயாயிரு, அது போதும்.
என்கிட்ட பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன்னு இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லா உரிமையும் உன்ட்ட இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினச்சேன். நீ லிமிட்டாக இருக்குன்னு நினைக்கிற. சரி விடு, போக போக சரியாயிடும்.
சார்
ம் சொல்லுடா. ஹலோ.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
புரியலடா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
நீ கேட்டால் கொடுத்துருவியா?
முடிஞ்சா கொடுக்குறேன்.
முடிஞ்சாலாம் இல்லை, கொடுப்பியா? ஹலோ
சொல்லுங்க.
ஹலோ. சத்தியம் பண்ணு நான் சொல்கிறேன், சத்தியம் பண்ணு நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சத்தியமா? நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு, நான் வந்து நம்ம நல்லா நீ ஜோவியலாக பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொல்லு புஷ்பவல்லி, நிஜமாலுமே நீ எனக்கு வேணும் புஷ்பவல்லி, என்ன சொல்கிற அது மட்டும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்க.
நீ வேணும்.
சார் நான் தான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
நீ இல்லை, நான் இருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க, உங்க கூட நான் இருப்பேன்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல முடியல.
சார் நான் உங்ககிட்ட தானே சார் இருக்கேன்.
இல்லை, நீ அப்படிலாம் நீ பொய் சொல்கிற, நீ என்னை ஏமாற்றிட்டு போகலான்னு பார்க்குற. நாமக்கல் இப்போ அடிக்கடி நாமக்கல் போகலான்னு அங்கே ஆசைப்பட்டுட்டு இருக்க.
நாமக்கல்லாம் நான் போகல சார்.
ஆ
நீங்களே சொல்லுங்க.
சொல்லு.
சார் எனக்கு சுற்றி அதெல்லாம் டக்குன்னு என்னன்னு சொல்லுங்க. எனக்கு புரியவே இல்லை, தலை வலிக்குது, தயவு செஞ்சு சொல்லுங்க.
ஏன்பா
சார் எனக்கு நீங்கள் சொல்லுங்க என்னன்னு.
என்ன சொல்ல சொல்கிற?
நீங்கள் தான் ஏதோ சொல்கிறேன்.
எனக்கு நீ வேணும்னு சொன்ன, என் கூட விட்டே இருக்க மாட்டியா, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்கள் கூடயா சார் இருப்பேன் சார்.
சொல்லுடி, சொல்லு.
நீங்கள் உங்கள் சார் அது உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஏப்பா அது வேணாம்ப்பா ப்ளீஸ், நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
சார் நானும் உங்களை கெஞ்சி கேட்குறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
எப்பா அது ஒன்றும் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. யார் முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது சின்ன வயசுல தூக்கி வளர்த்த தங்கச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது வளகாப்பில் ஒரு பெரிய பிரச்சனை என் தங்கச்சி இழுத்துட்டா. அதுலேருந்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இதாகி,
பேச மாட்டாங்களா சார்?
அதாவது எப்படி பேச மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ உனக்கு இப்போ ஹெல்ப்னா நீ கேட்ப இல்லை,
கேட்பேங்க சார்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வீட்டுக்கு நான் வரேன்னு வச்சுக்க, சாப்பிட வாங்க போங்க இதை வாங்கி அதெல்லாம் எல்லாம் உரிமையாக எல்லாமே செய்வாங்க.
இன்னைக்கு ஆ
மற்றபடி உன்னை எப்படி சொல்கிறது, செக்ஸ் இல்லை பிள்ள போதுமா, அவ்வளோதான் விடு, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஆனால் உங்ககிட்ட நல்லா தானே இருக்காங்க அவங்க?
சோபன் அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்போ என் கூட செக்ஸ் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர அதானே?
ஐயோ சார் இல்லை.
சரி விடு விடு விடு, இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட
ம்ஹும். இல்லை இல்லை.
அதானே சொல்கிற. இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்
இருப்பியா இருக்க முடியாது, அதை மட்டும் நீ முதல்ல சொல்லு.
இருப்பேன்
ஹலோ,
இருப்பேன் சார்.
நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா?
ஃபஸ்ட்டு நாள் என்ன ட்ரெஸ் சார் போட்டு வந்தேன்?
ஒரு ஒயிட்டு மாதிரி கலந்த மாதிரி ஒரு புடவை கட்டும் போது இல்லை, அதுக்கு முன்னாடி
க்ரீன் கலரா?
இல்லை, இன்னொன்று ஒரு ஒயிட்டு மாதிரி ஒரு கோட்டு மாதிரி இருக்கும். அது
கோட்டை மாதிரியா? ஏன் கோட்டை மாதிரியா?
கோட்டு மாதிரிடா, ஒரு ஒயிட் மாதிரி கோட்டு மாதிரி இருக்கும்.
கோட்டை ஷால் என்ன கலர் ஷால் சொல்லுங்கள்.
கண்ணு அது ஒயிட்டு ஒரு மாதிரி கலந்த மாதிரி இருக்கும் மேடம், நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும். அது கிராண்டாக இருக்கும். அது எப்படி இருந்தாலும் ஒரு 800 ரூபாய்க்கு மேலே வரும். அந்த மாதிரி ட்ரெஸ் நீ போட்டிருப்ப, ஒரு கிராண்டாக அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பூ ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு அப்படின்னா நான் சொல்லிட்டேன்.
பூவே என்கிட்ட இல்லை சார்.
பூடா பூ,
பூ இல்லையே
ஏய் பூ கடையில் வாங்கிட்டு வச்சுட்டு வந்தேன், அன்னைக்கு வச்சுட்டு வந்தேன் சேரீ கட்டுற அன்னைக்கு.
சார். அன்னைக்கு வந்து வீட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க, நான் வச்சுருந்தேன். நாளைக்கெல்லாம் வாங்கி தர மாட்டேன். நாளைக்கெல்லாம் இல்லை பூவு. ஒன்லி செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் வாங்கிட்டு வருவாங்க, புதன்கிழமை வைப்பேன், அவ்வளோதான்.
ஏய் நாளைக்கு எவ்வளோ செலவானாலும் நீ வாங்கிட்டு வா, பைசா நான் தரேன். யார்ட்டையாவது சொல்லி, ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரத்தில் வந்து எனக்கு உனக்கு வாங்கி கொடுக்க முடியாது இங்கே, அதனால் அங்கே வாங்கி எனக்காக நீ வச்சுட்டு வர, அவ்வளோதான்.
சார் பூவு எனக்கு வாங்க தெரியாது
ஏய் நான் இப்போ யார்கிட்ட பிள்ளை சொல்லுவேன், உன் ஃப்ரெண்டு உங்கள் அக்காட்ட யாராவது சொல்லுப்ல.
சார். நான் நீங்களே பேசாமல் வாங்கிட்டு வந்துடுங்க.
புரியல.
நீங்களே வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு வரும்ல, எங்கே கொடுப்பேன்?
எங்கே கொடுப்பீங்களா? இருங்க சார் ஒரே நிமிஷம், அந்த ஃபோனுக்கு வருது, லைன்லேயே இருங்க. ஹலோ, அவன் இன்னும் வரலம்மா. ஆஹா இன்னும் வரலையே, இன்னும் வரலம்மா.
Hello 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 sir. Hello
ஆ வந்து முடிஞ்சது வந்து கூடி சாவி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ ஹலோ.
ஹலோ.
ஆ HOD சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ
எந்த நம்பர்லேருந்து கூப்பிட்டுருக்காரு? 62 யார் நம்பர்னு தெரியலையே.
ஹலோ
ஹலோ
சொல்லுப்பா, யார்?
சார், அம்மா அந்த ஃபோனுக்கு கால் பண்ணியிருந்தாங்க
ஆ சொல்லு.
சார். நான்
புஷ்பவல்லி, என் கூட இருப்பீங்களே இருக்க மாட்டியா? அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசு.
இருப்பேன் தான் சொல்கிறேன்ல சார்.
கண்டிப்பாக என் கூட செக்ஸாக இருப்பீல்ல?
சார் ஆனால் ஒரு கண்டிஷன்,
ஆ சொல்லு.
என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் என்னை எதுவும் பண்ணக்கூடாது.
புஷ்பவல்லி இப்படி சொல்கிற அப்படியே அப்படிப்பட்ட ஆள் நினச்சிக்கல நீ என்னை அப்படிப்பட்ட ஆள் நினச்சிக்கல.
ஹலோ சார். இல்லை அது சார் இல்லை அது.
ஹலோ
ஹலோ
சொல்லுப்பா.
சார், சரியாகவே கேட்கல. எங்கே இருக்கீங்க?
வெளியே உக்காந்துருக்கேன்.
ஆ நான் சொன்ன ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு.
இல்லையே, ஒன்றும் இல்லையே, காற்று தான் அடிச்சிட்டு இருக்குது. ஆடு வந்து நகர்ந்து போயிட்டு இருக்குது சரகு மேலே. ஆ
என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, ஓகேவா?
புஷ்பவல்லி, உண்மையாலுமே என் கூட இருக்க மாட்டேன்னு இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறியா?
சார் சார் இல்லை, நான் நீங்கள் இதுக்கு சொல்லுங்கள், இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
சரி, நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதுக்குன்னு என் கூட நியூடா கூட தூங்க மாட்டியா?
சார் இருங்க, என் தம்பி கூப்பிட்றான்.